ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் 12. யதாக்னிம் ஏதசி அம்ருதம் ச கோஷு புவி அன்னம் அம்பூத்ய மனே ச விருத்திம் யோகைர்மனுஷ்யா அதியந்தி ஹி த்வாம் குணேஷு புத்யா கவயோ வதந்தி. டிரான்ஸ்லேஷன். ஒருவன் விறகிலிருந்து நெருப்பையும் பசுவின் மடியிலிருந்து பாலையும் நிலத்திலிருந்து உணவு தானியம் நீர் ஆகியவற்றையும் தொழில் வியாபாரங்களிலிருந்து வாழ்க்கை தேவைகளையும் பெறுவதைப் போலவே பக்தி யோக பயிற்சியினால் அது இந்த ஜட உலகத்தில் செய்யப்படுவதாக இருந்தாலும் அதனால் உம்முடைய அனுகிரகத்தை ஒருவரால் அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். ஆன்மீக குரு மற்றும் பகவான் கிருஷ்ணர் ஆகியோரின் கருணையால் மட்டுமே பக்தி தொண்டின் விதையை ஒருவர் அடைகிறார். பக்தி தொண்டை பயிற்சி செய்வதால் மட்டுமே ஒருவரால் பகவான் கிருஷ்ணரின் அனுகிரகத்தை பெற்று அவரை நேருக்கு நேராக காண முடியும். பிரேமாஞ்சன சுரித பக்தி விலோச்சனேனா சந்தா சதைவ ஹிருதயேஷு விலோகயந்தி என்று பிரம்ம சம்ஹிதையில் பிரம்மா இதை கூறுகிறார். கர்மம், ஞானம் அல்லது யோகம் மற்ற முறைகளால் பகவான் கிருஷ்ணரை காண முடியாது. ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் பக்தி யோகத்தை ஒருவர் பண்படுத்த வேண்டும். சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம். பிறகு இந்த ஜட உலகத்தில் பகவான் காணப்படாதவராக இருந்தாலும் ஒரு பக்தரால் அவரை காண முடியும். பக்தையா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்சாஸ்மி தத்வதக என்று பகவத்கீதையிலும் பக்தியாகம் ஏகையா கிராகய என்று ஸ்ரீமத் பாகவதத்திலும் இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறாக அவர் பௌதீகவாதிகளால் உணரப்பட முடியாதவராக, புரிந்து கொள்ள முடியாதவராக, காணப்பட முடியாதவராக இருந்தாலும் பக்தி தொண்டின் வாயிலாக பகவான் கிருஷ்ணரின் அனுகிரகத்தை ஒருவரால் பெற முடியும்.
இந்த பதத்தில் பக்தி யோகத்தை வளர்ப்பதென்பது பல பௌதீக செயல்களுடன் ஒப்பிடப்படுகிறது. உராயச் செய்யும் முறையால் விறகிலிருந்து நெருப்பை பெற முடியும். பூமியை தோண்டுவதால் உணவு தானியங்களையும் நீரையும் பெற முடியும். பால் அமிர்தத்துடன் ஒப்பிடப்படுகிறது. இதை அருந்துவதால் ஒருவர் சிரஞ்சீவி ஆகலாம். வெறும் பாலை மட்டும் அருந்துபவரால் சிரஞ்சீவி ஆகிவிட முடியாது. ஆனால் ஒருவரின் ஆயுளை பால் அதிகரிக்கும். ஆகவே அவர்கள் நீண்ட காலம் வாழ்வதில்லை. இந்த யுகத்தில் மனிதனால் 100 ஆண்டுகள் வாழ முடியும் என்றாலும் அதிக அளவு பாலை அவர்கள் அருந்தாததால் அவர்களின் ஆயுள் குறைந்துவிட்டது. இது கலியுகத்தின் ஒரு அடையாளமாகும். கலியுகத்தில் மக்கள் பாலை அருந்துவதற்கு பதிலாக மிருகங்களை கொன்று அதன் மாமிசத்தை உண்ணவே விரும்புகின்றனர். பகவான் கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையின் உபதேசத்தில் கோரக்ஷ்ய, அதாவது பசு பாதுகாப்பை அறிவுறுத்துகிறார். பசுவை பாதுகாத்து அதனிடமிருந்து பாலை கறந்து பாலிலிருந்து பல நல்ல பதார்த்தங்களை தயாரிக்க வேண்டும். ஒருவர் அதிகமான பாலையும் அருந்த வேண்டும். இவ்வாறாக அவர் தன்னுடைய வாழ்நாளை நீடிக்கச் செய்து மூளையை வளர செய்வதுடன் பக்தி தொண்டையும் நிறைவேற்றி இறுதியில் பகவான் கிருஷ்ணரின் அனுகிரகத்தை அடைய வேண்டும். பூமியை தோண்டுவதன் மூலமாக உணவு தானியங்களையும் நீரையும் பெறுவது முக்கியம் என்பதைப் போலவே பசுக்களுக்கு பாதுகாப்பு அளித்தல், அவற்றின் மடியிலிருந்து அமிர்தம் போன்ற பாலை கறத்தல் ஆகியவையும் மிகவும் முக்கியமானவை ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் 12 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.